தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நள்ளிரவில் பரமக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சாலை மறியல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இளையான்குடி வட்டம் இளமனூரில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு ஐம்பது வீடுகள் உள்ளனர். அங்கு நேற்றைய தினம் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. ஆதிக்க சாதியினர் தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது கற்களால் தாக்கி காயப்படுத்தியுள்ளனர் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அங்கு உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்து பதாகைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் மீண்டும் அந்த பதாகைகள் நிறுவப்பட்டன. தேவேந்திரகுல வேளாளர்கள் இளமனூரில் தாக்கப்பட்டதை கண்டித்து பரமக்குடி பொன்னையாபுரத்தை சார்ந்தவர்கள் நள்ளிரவில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இளமனூரில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. காவல்துறை ஏவல் துறையாக செயல்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர்கள் தாக்கப்படுவதற்கு முழு காரணம் காவல்துறையின் அலட்சிய போக்குதான் என்று கூறி பரமக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஜான் பாண்டியன் கட்சியினர் இதில் அதிக அளவு கலந்து கொண்டனர்.